உங்க டாபிக் என்னன்னா, சிவன் கோயிலுக்கு யார் அடிக்கடிக்கு போவாங்க,
எந்த ஜாதகக்காரர்?
எந்த ஜாதகர்?
பொதுவாக வந்து சிவன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா, சிவன் வந்து அக்னி தத்துவனுடைய சுவாமி. அவர் மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, இது வந்து நெருப்பு ராசியுடைய தத்துவங்கள். ராசி இதில் வந்து விருச்சிக ராசியில் தனுசு, விருச்சிக ராசியில் லக்னாதிபதியும் அதே இதில் லக்னத்தில் லக்னாதிபதியும் அதே நட்சத்திரக்கார ராசிக்காரர் இருந்தாங்கன்னா லக்னத்துலேருந்து ரெண்டாம் இடத்துல குருவோ அல்லது வேறு எந்த ஒரு சுபகிரகங்கள் இருந்தால் அவங்க வந்து பெரும்பாலும் சிவன் கோவிலுக்கு அந்த அக்னி தத்துவம் உள்ள எந்த ஒரு கோயிலுக்கும் வந்து ரெகுலராக போயிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து பிளான்லாம் பண்ண மாட்டாங்க. டக்கு டக்குன்னு அவங்க நினைக்கணுமா உடனே வந்து அவங்க கிளம்பிடுவாங்க. அதே மாதிரி அந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அந்த 3 நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அனுஷம், கேட்டை, மூலம் நட்சத்திரம், அதை விசாக நட்சத்திரம், விசாகம், அனுஷம், கேட்டை, அந்த 3 நட்சத்திரம் இருக்கிறவங்க பெரும்பாலும் யாரையும் வந்து கோயிலுக்கு போகணுன்னா கூட யார்கிட்ட பர்மிஷன், இப்போ திருமணம் ஆகியிருந்தால் கூட சரி, அவங்க வீட்டில் யார்கிட்ட பர்மிஷன் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி குழந்தைங்களா இருந்தால் படிக்கிற பருவத்தை அந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து பெரும்பாலும் கோயிலில் அந்த சிவன் கோயிலில் போயிட்டு அங்கே போயிட்டு வந்து தான் அவங்க வந்து பெரும்பாலும் வந்து அவங்க பொழுது வந்து செலவு பண்ணுவாங்க அவங்க. அதே மாதிரி அந்த சிவனுக்கு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஸ்லோகங்களும் சரி, அதுக்குண்டான அந்த அந்த ருத்ர தாண்டவம்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு வந்து ருத்ர தாண்டவம் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிரதானமானது அவருக்கு ருத்ர தாண்டவம். அதே மாதிரி அந்த பம்பு, அந்த உடுக்கை அந்த வச்சு அந்த பசங்களும் சரி, அப்போ அதில் வந்து ஆண் குழந்தையாக இருந்தால், அந்த ஆண் குழந்தையாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த சிவனடியார்கள் சொல்லுவாங்க இல்லையா, இந்த விருச்சிக லக்னமாக விருச்சிக லக்னத்தில் இருந்தால், அதே மாதிரி விருச்சிக ராசியில் இருந்தால் அவங்க பெரும்பாலும் வந்து அவங்க சிவனடியாராக இருப்பாங்க. அவங்க அந்த ஆண் குழந்தையோ அல்லது பெண் குழந்தையாக இருந்தால் அவங்க வந்து அந்த ராசிக்காரங்க வந்து அதே மாதிரி இந்த மேஷம், சிம்மம், தனுசு இந்த 3 ராசிக்காரங்களும் அல்லது இந்த லக்னக்காரர்களாக இருந்தால் பெரும்பாலும் அவங்க வந்து சிவனடியார்களாக அவங்க இருப்பாங்க.